Shruti Haasan பற்றி நான் சொல்லி தான் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்ம உலகநாயகனுடைய பொண்ணு. ஸோ அது மட்டும் கிடையாது, முதல் முதல்ல தமிழ் சினிமாவில் ஒரு பாடகியாக, அதாவது பின்னணி பாடகியாக தான் வந்துட்டு அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு படிப்படியாக தமிழ் சினிமாவில் வந்துட்டு நடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தெலுங்குல நடித்தாங்க, அப்புறமா மலையாளத்தில் நடித்தாங்க, பாலிவுட்டுக்கெல்லாம் போனாங்க. ஸோ கடைசியில் வந்துட்டு மறுபடியும் தமிழ்லேயே வந்துட்டு சின்ன திரையில ஒரு நிகழ்ச்சியை தற்போது தொகுத்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு தற்போது வாய்ப்பு இல்லை அப்படின்றது தான். ஆனால் இவங்க என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, தற்போது வந்துட்டு நான் ஓய்வுல இருந்து வந்துட்டு இருக்கேன், நடிக்கிறதுக்கு கொஞ்சம் பிரேக் விட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வந்துட்டு ஒரு மியூசிக் ஆல்பம் தற்போது தயாரித்து வந்துட்டு இருக்காங்களாம். அது ரொம்ப சீக்கிரமாகவே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சமயத்தில் தான் வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் வந்துட்டு செம்ம காண்டில் இருக்காங்க நம்ம sruthi hasan அப்படின்றது ரொம்பவே தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவ்வளோ கோவமாக பேசியிருக்காங்க. என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சினிமா துறையில் வந்துட்டு நடிகைகளுக்கு மட்டும் சம்பளம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுத்து வந்துனுங்கிறாங்க. பெண்கள் வந்துட்டு முக்கியமான ரோல்களில் நடிக்கும் படங்கள் ஏகப்பட்டது வர ஆரம்பிச்சிருந்தாலும் இப்போ வரைக்கும் வந்துட்டு நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் சம்பளத்தை கம்பேர் பண்ணி பார்த்தா ஏகப்பட்ட வித்தியாசம் உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். எதுக்காக இப்படி ஓர வஞ்சனை பண்றாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அது மட்டும் கிடையாது, 30 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நடிகைகளை அப்படியே ஓரம் கட்டிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Please note the point my lord, 30 வயசு ஆயிடுச்சுன்னா நடிகைகளை ஓரம் கட்டிடுறாங்க அப்படின்றாங்க. ஸோ எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ வரைக்கும் 35 வயசுலயும் வந்துட்டு நம்ம நயன்தாரா கலக்குறாங்க, அனுஷ்கா கலக்குறாங்க, த்ரிஷா கலக்குறாங்க, பல நடிகைகள் கலக்குறாங்க. ஸோ இவங்களுக்கு வாய்ப்பு வரல அப்படின்ற கானில் தான் இப்படி பேசியிருக்காங்க அப்படின்றது இந்த ஒரு பாயிண்ட் மூலமா ரொம்பவே தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொன்று செம்மையாக சொல்லியிருக்காங்க, சில காலம் நடிக்கலாம இருந்தாலே வந்துட்டு சினிமா விட்டு ஒதுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு பொருளை கிளப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் கிடையாது, எனக்கு திருமணம் வேற நடக்க போகுது அப்படின்ற மாதிரிலாம் வர சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நினைச்சா எனக்கே பயங்கரமாக சிரிப்பாக வந்துட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி sruthi hasan சொன்னாலும் இவங்களுக்கு பட வாய்ப்புகள் தற்போது அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அந்த கானில் தான் இந்த அளவுக்கு வந்துட்டு இன்டர்வியூல செம்மையாக கோவப்பட்டிருக்காங்க அப்படின்றது மட்டும் ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசன் மகளுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்ற மாதிரி வந்துட்டு அனைவரும் பேசி வந்துட்டு இருக்காங்க. ஸோ கமலஹாசன் சார் வேற வந்துட்டு பொலிட்டிக்கல்ல பயங்கர ஆர்வமா இறங்கி வந்துட்டு இருக்காரு. sruthi hasan வந்து ஒரு இந்த பேட்டியிலே வந்து லாஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கும் வந்துட்டு பொலிட்டிக்கல்ல போறதுக்கு ஆர்வம் இருக்கு, ஆனா இப்போதைக்கு வயசு கிடையாது, கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பட வாய்ப்பு இல்லை அப்படின்றதால வந்துட்டு அப்பா கூடயே வந்துட்டு ஜாயிண்ட் வச்சுலாம் பிளான் பண்றாங்களோ என்னவோ தெரியல. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.